ரம்ஜான் மாதத்தில் திருமறை குரான் வேதம் இறங்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு கோவையில் 5000 பேருக்கு மட்டன் பிரியாணி விருந்து. கோவை கோட்டைமேடு ஹதாயத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத் பெரிய பள்ளிவாசலில் மற்றும் உக்கடம் கேஜி லே அவுட் குடியிருப்போர் நல சங்கம் பல்வேறு பள்ளிவாசல் சார்பில் ரம்ஜான் மாதத்தில் 27ஆம் நாள் இறைவன் பூமிக்கு திருமறை குரானை இறக்கி வைத்த நாட்களாக கருதி 5000 நபர்களுக்கு மட்டன் பிரியாணி, நெய் சோறு, சிக்கன் கிரேவி ஆகியவை நள்ளிரவில் விருந்தளிக்கப்பட்டது. இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரமலான் மாதம் ஒரு மாதம் நோன்பு விரதமிருந்து இறைவனுக்காக இந்த மாதத்தை கழிப்பார்கள். மேலும் ரமலான் மாதத்தில் இறைவன் திருக்குரானை இஸ்லாமியர்களுக்கு ஓதுவதற்காக இறக்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக இரவில் கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் சிறப்பு பிரார்த்தனை, சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அனைத்து பள்ளிவாசல்களிலும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியில் இருக்கும் இஸ்லாமியர்கள் குடும்பத்தோடு வந்து கலந்து கொண்டு உணவு அருந்தி சென்றனர்.
கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பின் பொதுச் செயலாளராகவும் கோட்டைமேடு கோட்டை ஹிதாயத்துல் இஸ்லாம் சாஃபியா ஜமாத்தின் தலைவராகவும் இருந்து வருகிறேன். இஸ்லாமியர்களுக்கு புனித மாதமான இந்த ரமலான் மாதம் உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் ஒரு மாதம் உண்ணா நோன்பு இறைவனுக்காக நோன்பிருந்து பகலில் பசித்திருந்து இரவில் விழித்து இறைவனை தியானம் செய்த ஒரு புனிதமான மாதமாகும். இந்த மாதத்தில் இஸ்லாம் கூறும் மனிதநேயம் மற்றும் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு உணவளித்து அவர்கள் தங்களிடமுள்ள சொத்துக்களிலிருந்து ஏழை எளிய மக்களுக்கு ஈந்து உதவி வாழக்கூடிய இந்த ஈகை திருநாளை இன்று இந்த ரமலான் மாதம் முழுவதும் உலகெங்கும் கொண்டாடி கொண்டு வரும் இந்த மகிழ்ச்சியான வேளையில், குறிப்பாக கோயம்புத்தூரில் எங்களது கோட்டை இதாசுலாம் சாஃபியா ஜமாத்தில் இந்த ரமலான் மாதம் மிகவும் விமர்சையாக தொழுகை நடத்தியும் அனைத்து நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. குறிப்பாக இன்று 27வது நோன்பான அருள்மறையாம் திருக்குரான் இறங்கிய இந்த நாளில் அனைத்து மசூதிகளிலும் சிறப்பு தொழுகை பிரார்த்தனைகள், நல்லுபதேசங்கள், தியானங்கள், அருளுரை அனைத்து நிகழ்வுகளும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக எங்களது பள்ளியில் இன்று இரவு அனைத்து நிகழ்ச்சிகளும் நடைபெற்று இறுதியில் இன்று இரவு இஸ்லாமியர்களுக்கு உணவு விருந்து சுமார் 1500 நபர்களுக்கு பிரியாணி உணவு வழங்க இருக்கிறோம். அது மட்டுமன்று, கோவை நகரம் முழுவதும் சுமார் 20,000க்கும் மேலான மக்களுக்கு இன்று இரவு இந்த உணவு விருந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான மகிழ்ச்சியான வேளையில் அனைத்து மசூதிகளிலும் மக்கள் திரளாக தொழுகைக்காக திரண்டு இறை அருளை பெறுவதற்காக திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் முன்னோர்களை நினைவுகூரும் வகையாக இந்த வேளையில் நம்மளது தாய் தந்தையருக்கும் மூதாதையர்களுக்கும் சிறப்பாக பிரார்த்தனைகளும் இந்த இரவில் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.